அனைவருக்கும் வணக்கம். மதுவிலக்குத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்றைய தினம் இரவோடு இரவாக டெல்லிக்கு சென்று காலையிலேயே மறுபடியும் டெல்லியிலிருந்து திரும்பி வந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த நேரத்தில் எதற்காக டெல்லி செல்ல வேண்டும்? அவசர அவசரமாக சென்றிருக்கிறார். அதிலும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை, அதை தொடர்ந்து முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அளவிற்கு டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதாக, முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கைகள் எல்லாம் வெளியிட்டிருந்த இந்த நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக டெல்லி செல்ல வேண்டும் என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. இதே போன்ற ஒரு செய்தி தான் சமீபத்தில் கடந்த ஜனவரி மாதம் வெளியானது. திமுக அமைச்சர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் மற்றும் அவருடைய மகன் கதிரானந்த் அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சோதனை நடத்தி துரைமுருகன் அவருடைய நெருங்கிய நண்பர் என்று சொல்லக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன் என்கிற நபர், அவருக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வெளியானது. அந்த நேரத்தில் பரபரப்பாக சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் அவருடைய மகனும் விரைவில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுவார்கள் என்கிற செய்திகள் எல்லாமே வெளியாகி இருந்தது. அப்ப அந்த நேரத்தில் துரைமுருகன் அவர்கள் என்ன செஞ்சாரு, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் அவரை அழைத்து ரெண்டு பேரும் இரவோடு இரவாக டெல்லிக்கு போயிட்டு உடனடியாக அங்கிருந்து திரும்பி வந்த செய்திகள் எல்லாமே ஏற்கனவே நடந்த செய்தி தான். அப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அமலாக்கத்துறை ஒரு புறம் இந்த சோதனைகளை எல்லாம் நடத்துகிறது, இன்னொரு புறம் சோதனை நடந்து முடிந்ததுமே யாருக்கு சொந்தமான பகுதிகளில் சோதனை நடத்துகிறார்களோ அவர்கள் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் டெல்லிக்கு செல்கிறார்கள். டெல்லிக்கு சென்று வந்ததுமே என்ன நடக்குது அப்படின்னா, அமலாக்கத்துறையினுடைய இந்த விசாரணையும் சரி, அவர்களுடைய தீவிரமான இந்த சோதனைகளும் சரி, அவர்களுடைய நடவடிக்கைகளும் சரி, எல்லாமே அந்த வேகம் குறைகிறது. அவர்கள் அமலாக்கத்துறையினுடைய வேகம் குறைக்கப்படுகிறது. அப்போ என்ன நடக்குதாங்க? துரைமுருகன் யாரை சந்தித்தார்? துரைமுருகன் டெல்லிக்கு சென்று வந்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் ஆகிறது. அதை தொடர்ந்து அமலாக்கத்துறை அவர் சார்ந்து எந்த விதமான தீவிரமான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதாக தெரியல. இப்போ செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியும் டெல்லிக்கு போயிருக்கிறார். இப்போ இனி அடுத்து செந்தில் பாலாஜி மீதான நடவடிக்கைகளை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்துமா, இல்லை முன்பிருந்த அந்த வேகம் குறைக்கப்படுமா என்கிற ஒரு கேள்வி எழும்பி இருக்கிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை மீது ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது சமீபத்தில். இந்த டாஸ்மாக் துறையில் நடந்த ஊழல் குறித்து செய்திகள் எல்லாம் அமலாக்கத்துறை வெளியிட்டார்கள் இல்லையா? அப்போது ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தாங்க. இது வந்து மிக குறைவான ஒரு தொகையாகத்தான் இருக்கிறது. ஆயிரம் கோடி இல்லை, பல ஆயிரம் கோடிகள் ஊழல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா முதல் இருபது ரூபா முப்பது ரூபா என்று சொல்லி ஒரு பாட்டிலுக்கே இவ்வளவு ஊழல் நடந்திருக்கிறது. அதை அதை தொடர்ந்து டாஸ்மாக் இந்த மதுபானங்களை எல்லாம் கொள்முதல் செய்வதில் ஊழல் நடந்திருக்கிறது, மொத்த கொள்முதலில் ஊழல் நடந்திருக்கிறது, சில்லறை கொள்முதலில் சில்லறை வியாபாரத்தில் அதிலே வந்திருக்கிறது. அதே போன்று இந்த மதுபான விடுதிகளை டெண்டர் விடுவதில் மிகப்பெரிய அளவிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது. டாஸ்மாக் ஊழியர்கள் நியமனம் செய்வதில் முறைகேடு நடந்திருக்கிறது. அதே போன்று இந்த டாஸ்மாக் பொருட்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய போக்குவரத்து இருக்கிறது இல்லையா, அந்த போக்குவரத்தில் ஊழல் நடந்திருக்கிறது என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள். இதெல்லாவற்றையும் தாண்டி மதுபான நிறுவனங்களும் டாஸ்மாக்கும் சேர்ந்து நிறைய முறைகேடுகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் எல்லாம் வந்தது. குறிப்பாக நூறு பாட்டில் விற்பனை ஆகிறது என்றால் அது ஐம்பது பாட்டிலுக்கான கணக்கு தான் வருகிறது, மீதம் எல்லாமே வந்து எங்கே செல்கிறதுன்னு தெரியவில்லை என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே வைக்கப்பட்டிருந்தது. அப்ப இது எல்லாவற்றையும் பார்க்கிறப்போ ஆயிரம் கோடி என்பது ரொம்ப குறைவான ஒரு தொகை. அப்ப அமலாக்கத்துறை யாரை பாதுகாப்பதற்கு இந்த வேலையை செய்கிறது என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கேள்வியை ஒரு அறிக்கை வாயிலாகவே எழுப்பியிருந்தார். யாரை பாதுகாப்பதற்கு அமலாக்கத்துறை இவ்வளவு வேலை செய்யுது அப்படி என்றால் அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கை எல்லாம் பார்க்கிறப்போ இது வெறும் ஒரு அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் இந்த சோதனைகள் எல்லாம் நடத்தப்படுகிறதா என்றால் டெல்லியிலே மணிஷ் சிசோடியாவாக இருக்கட்டும், கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், இருவருமே கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டது. அதே போன்று தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் அவர்களுடைய மகள் கவிதா அவர்கள் அவரும் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டார். இதெல்லாமே மதுபானம் சார்ந்த ஊழல் தான். அப்போ அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய, கைது நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்யக்கூடிய அமலாக்கத்துறை ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் கைது நடவடிக்கை எடுக்காமல், அது மட்டுமல்லாமல் வெறும் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இதில் தொடர்பு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது? ஏன் அமைச்சர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இதில் தொடர்பு இருக்கிறது என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை சோதனைகளை நடத்தல? ஏன் அந்த ரீதியில் அவர்கள் அவர்களுடைய அறிக்கைகளை வந்து வெளியிடல? அந்த ரீதியில் விசாரணை உண்மையிலே நடந்ததா? யாரை பாதுகாப்பதற்கு இந்த வேலையை வந்து அம அமலாக்கத்துறை செய்கிறது என்கிற குற்றச்சாட்டை எல்லாம் சீமான் அவர்கள் எழுப்பியிருந்தார். அப்ப இது எல்லாவற்றையும் பார்க்கிறப்போ அமலாக்கத்துறையும் திமுகவும் சேர்ந்து நாடகம் ஆடுகிறதா என்கிற பெரிய ஒரு சந்தேகம் எழுகிறது. இப்ப செந்தில் பாலாஜி வேற அங்க போயிருக்கிறார். எதற்காக செந்தில் பாலாஜி இந்த நேரத்தில் டெல்லிக்கு போனோம்? யாரை சந்திக்க சென்றார்? துரைமுருகன் யாரை சந்திக்க சென்றார்? இப்போது வரைக்கும் செய்தி இல்லை. செந்தில் பாலாஜி யாரை சந்திக்க சென்றார்? செய்தி வராது. எதற்காக அவசர அவசரமா? தேவையில்லையே. இப்போ எதற்காக அவசர அவசரமா? சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குதுங்க. அந்த கூட்டத்தொடர் நடக்கிற இந்த நேரத்தில் அவசர அவசரமா உடனடியாக செந்தில் பாலாஜி செல்ல வேண்டும் என்றால் எதற்காக செந்தில் பாலாஜி செல்ல வேண்டும்? இப்ப இந்த டாஸ்மாக் ஊழல் இது குறித்து ஏதாவது சமரசம் செய்வதற்கு இவர் வந்து டெல்லிக்கு சென்றாரா? இல்லை ஏற்கனவே அவருடைய இன்னொரு வழக்கு இருக்கிறது இல்லையா, போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி கொடுப்பதாக சொல்லி முறைகேட்டில் ஈடுபட்டார் என்று சொல்லி ஏற்கனவே இன்னொரு வழக்கு, அந்த வழக்கினுடைய விசாரணை எல்லாம் வர இருக்கிறது நீதிமன்றத்தில். அப்ப அந்த வழக்கு சார்ந்து ஏதாவது சமரசங்களை செய்வதற்கு சென்றாரா என்பதெல்லாம் தெரியல. ஆனால் செய்திகள் எல்லாவற்றையும் பார்க்கிறப்போ ஒன்றை மட்டும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திமுகவும் பாஜகவும் நேருக்கு நேராக எதிர்த்து கொள்வது போன்று சண்டையிட்டு விட்டு மறைமுகமாக கை கோர்த்து நிற்கிறார்கள் என்கிற செய்தி மட்டும் நமக்கு தெளிவாக தெரிய வருகிறது. நீங்க பாருங்க, திமுகவில் அவ்வளவு அமைச்சர்கள் அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்படுகிறார்கள், இல்லை வருமான வரித்துறையால் குறிவைக்கப்படுகிறார்கள். நீங்க செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி, அதே போன்று அமைச்சர் ஏவா வேலு, ஆ ராசா, அமைச்சர் துரைமுருகன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பட்டியலே இருக்கிறது. இவர்கள் எல்லோரையும் குறிவைக்கக்கூடிய ஒன்றிய அரசு இவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்களா என்று கேட்டால் செந்தில் பாலாஜியை மட்டும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். அதே நேரத்தில் மற்ற அமைச்சர்கள் மீது, மற்ற திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் மீது நடவடிக்கை என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் ஒண்ணுமே இல்லை. ஒரு பரபரப்பு மட்டும்தான் இருக்கிறது. அமலாக்கத்துறையால் திமுக வந்து குறிவைக்கப்படுகிறது, பாஜக அமலாக்கத்துறை ஏவி திமுகவை பழி வாங்குகிறது என்கிற ஒரு ஒரு செய்தி மட்டும்தான் இருக்கிறது. இது ஒரு ஒரு அரசியல் ரீதியாக இதை ஒரு செய்தியாக மாற்றி திமுகவும் பாஜகவும் ஏதோ எதிரிகள் போன்று ஒரு தோற்றத்தை காட்ட வேண்டும், அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த பரபரப்பு வருகிறதோ என்கிற ஒரு சந்தேகம் தான் நமக்கு எழுகிறது. சந்தேகம் அல்ல, அதுதான் உண்மை என்று கூட நம்ம வந்து சொல்லலாம். என்றால் நீங்கள் கடந்த நான்காண்டு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்கிறது என்றால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் சண்டை என்பது போன்று ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்கிறார்கள் திமுகவும் பாஜகவும் கைகோர்த்து. தமிழ்நாட்டில் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ அப்போதெல்லாம் நீங்க பாருங்க, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் சண்டை போன்று அந்த சண்டை திசை திருப்பப்படும். ஒன்றிய அமைச்சரை எதிர்ப்பார்கள், அவர் இவரை இவர்களை எதிர்ப்பார்கள், ஆளுநர் எதிர்ப்பார்கள். ஆளுநர் திடீரென்று சம்பந்தமே இல்லாமல் ஏதாவது பேசுவார். அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே திசை திருப்பப்பட்டு விடும். அப்ப இந்த திசை திருப்பும் அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திமுக வர்சஸ் பிஜேபி என்கிற இந்த கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பு தான் இங்கே நடந்து இருக்கிறது. இது எல்லாவற்றையும் உண்மை என்று மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் தான் அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கைகளும் சரி, செந்தில் பாலாஜியினுடைய இந்த பயணமும் சரி, துரைமுருகனுடைய பயணமும் சரி, அமலாக்கத்துறை மற்ற அமைச்சர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் தன்னுடைய வேகத்தை குறைத்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் சரி, இதெல்லாவற்றையும் பார்க்கிறப்போ அப்படித்தான் நமக்கு தோன்றுகிறது. பார்ப்போம், இந்த டாஸ்மாக் ஊழலில் கூடுதலாக ஏதாவது செய்திகள் அமலாக்கத்துறை சொல்கிறார்களா? கூடுதல் ஊழல் நடந்திருப்பது குறித்து ஏதாவது செய்திகள் வருகிறதா? செந்தில் பாலாஜி மீது இந்த டாஸ்மாக் ஊழலில் ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறார்களா? இதுவரை செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருப்பது போன்று ஏதாவது எந்த விதமான கருத்துமே அமலாக்கத்துறை தரப்பில் சொல்லலை. அது ஏன் சொல்லலைங்கிற கேள்வி எழுகிறது. ஏன்னால் அவர்தான் மதுவிலக்குத்துறையினுடைய அமைச்சர். அதிகாரிகள் ஊழல் ஊழல் செய்கிறார்கள் என்றால் அமைச்சருக்கு தெரியாமல் செய்வார்களா இவ்வளவு பெரிய ஒரு ஊழலை ஒரு அரசு நிறுவனத்தில்? அப்ப அப்ப இது இதெல்லாம் ஏன் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை குறிப்பிட்டு இதுவரை எதுவுமே செய்யலை என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. செந்தில் பாலாஜி மீது அப்படி ஒரு சந்தேக பார்வையையோ இல்லை ஒரு நடவடிக்கையையோ எடுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் செந்தில் பாலாஜி டெல்லிக்கு சென்றாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஒரு செய்தியை மட்டும் நாம் சொல்ல வேண்டும். என்னன்னா, உண்மையிலேயே பாஜக திமுகவை உளமாற எதிர்க்கிறது என்றால் இந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் அமலாக்கத்துறையின் மூலம் நடவடிக்கை எடுக்கும். இல்லை, நடவடிக்கை எடுக்கலைன்னா இவர்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு மறைமுக டீலிங் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.